அம்மா, பட்டத்து வீட்டுல ஒரு பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சேர்த்து ஒரு புடவை கொடுமா.
அட ஆமாண்டா, சுத்தமா நான் மறந்தே போயிட்டேன். அவளுக்கு ஒரு புடவை கொடுத்தா புண்ணியம்தான். ஆனா அவ கொஞ்சம் கலரு கம்மிடா, வேற கலர்ல வச்சு தரேன். தேனு, அங்க ஒரு பை இருக்குல்ல, அதுல சிகப்பு கலர்ல ஒரு சூப்பர் புடவை வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வா போ.
ம், சரிங்க அத்தை.
இருக்கட்டுமா இருக்கட்டுமா. பட்டு புடவைல என்னமா இருக்கு பெருமை? சிவபதி ஐயா மந்திரி ஆக போறாரு. ஒரு பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளை கல்யாணம் ஆகி வீட்டுல இருக்காங்க. ஆனா ஐயாவுக்கு பெயர் சொல்ல ஒரு பேரம்பேத்தி இல்லையே.